நெய்வேலியில உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் திரண்டு வந்தாங்க.
Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
எல்லா நடிகரும் கட்சி ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருக்காங்க. விஜய் ஆரம்பிக்கிறாரு. மக்களுக்கு நல்லது பண்ணால் வரவேற்கிறேன்.
பேர்?
கண்ணன்.
என்ன பிடிச்ச வளர்த்த கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கருத்துலாம் ஒன்று கருத்துலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
இளைஞர்களுடைய கருத்து என்ன?
விஜய் வந்தால் சந்தோஷம்தான். ஆனால் நான் தளபதி ஃபேன் தான். பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் எல்லாமே தளபதி ஃபேன் தான். விஜய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ தான். அவர் அவர் வந்தால் தான் அவருக்கு நான் ஓட்டு போடுவேன் நான் கண்டிப்பாக. எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து என்ன எதுவுமே சொல்லலை. ஆனால் எனக்கு பிடிச்சி விஜய் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருக்கு நான் கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். நான் இப்போவும் வந்து அவர் கட்சியில் சேரணும்னு தான் நினச்சிட்ருக்கேன். வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக சேர்ந்துருவேண்ணா.
உங்கள் பேர்?
அமல் ராகேஷ்ண்ணா.
எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ அழகும் ஆடம்பரம்
இன்றைக்கி எலெக்ஷனில் வரப்போகிறது யார் யாரோ வர்றாங்க. இதுவரையும் நாங்கள் யாரும் ஏ ஏழை பாழைக்கு செஞ்சு நாங்கள் ரொம்ப இது பார்க்கல. இவங்க வந்து ஏழை பாழைக்கு செய்வாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் நம்புகிறோம். செய்வாங்கன்னு நினைக்கிறோம்.
உங்கள் பேர்?
பேர் மாலா, ஆரியமாலா.
மொமெண்ட்டுங்க லைஃப்பில். எனக்கு என்ன நானே சொன்னது தான் ஞாபகம் வருது. வேறு லெவலுங்க நீங்கள். வேறு
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இளைய சமுதாயத்திற்கு வந்து நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. கல்லூரி மாணவர்கள் எல்லாம் நல்ல ஒரு எண்ணம் அபிப்பிராயம் இருக்குது அவருக்கு. அதனால் ஒரு தடவை அவருக்கு முயற்சி பண்ணலான்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
உங்கள் பேர்?
ஜான் திரும்ப.
பேர் கூட ஆசையாக பழகுவாங்க. அன்பாக இருந்தால் பழகுற பத்து பேர் கூட உண்மையாக இருப்பாங்க. அன்பாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள். நண்பா, இதெல்லாம் நான் வந்து பேசுறது சொல்கிறது எங்கேயாவது எப்போவோ வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்ல முடிவு தான் அது. விஜயகாந்த் இடத்த நிரப்புறதுக்கு வந்து விஜய் வந்து இப்போ வந்திருக்காரு. அவருக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கேலாம் வந்து இருந்து என்னத்தை பண்ணாங்கன்னு தெரியல இது வரைக்கும். ஆனால் பண்ணுறத பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு திருப்தி கிடையாது. விஜய் வந்து ஏதாவது பண்ணுவான்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கோம், அவ்வளோதான். ஓகே, thank you. என் பேர் அன்பு, கோணாப்பட்டு.